Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு டேஸ்டியான paneer gravy சப்பாத்திக்கு சைடிஷாக ரெடி பண்ணிக்கிட்டோம். பன்னீர் வந்து ஹோம்மேடாக வீட்லேயே நாங்கள் செஞ்சுக்கிட்டோம். பன்னீர் வந்து இந்த க்யூப்ஸை வந்து நான் தனியாக எடுத்துக்கிட்டு தேவையானதை கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெயில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் தேவையான அளவுக்கு பன்னீர் எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு பன்னீரையும் அது கூடயே வந்து ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக இந்த மாதிரி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். தக்காளி வந்து 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், 4 பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்ன பச்சை மிளகாய் நல்லா காரமாக இருக்கும், 4 தான் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு இதெல்லாம் வதக்கி அரைக்கணும், அதுக்காக எடுத்திருக்கேன். இது வந்து பெரிய ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூ. இது கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த பட்டை, கிராம்பு இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து போட்டுறணும். அது கூடவே வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையுமே வந்து போட்டுட்டு கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வணங்கும். வெங்காயம் வணங்கினதும் தக்காளியும் ஆட் பண்ணிடலாம். தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு அது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வணங்கினதும் அது கூட வந்து தேங்காய் துருவல் கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறதும் சேர்த்துக்காதும் நம்மளோட விருப்பம்தான், சேர்த்துக்காம கூட இருக்கலாம், அதனால ஒன்றும் இது இல்லை. தக்காளி வெங்காயம் வந்து வதக்கி அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அடுத்து அதே கடாயில் லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடல ஒரு ஸ்பூனும் தேங்காவும் ஆட் பண்ணி அதையும் வதக்கி எடுத்துக்கிட்டேன். மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ஒன்றா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு கடாயில் திரும்ப தாளிதம் பண்ணுறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெயில் வந்து பெரிய ஜீரகம் போட்டு பொரிச்சுக்கிட்டேன். பெரிய ஜீரகம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஆட் பண்ணிடணும். கருவேப்பிலை பொரிஞ்சதும் அது கூட பேஸ்ட் பண்ணி வச்சுருந்த தக்காளி அந்த தேங்காய் பேஸ்ட் எல்லாத்தையும் ஒன்றாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். காரம் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர நல்லா கிளறி விட்டுறலாம். இது கூட வந்து நல்லா முந்திரி பருப்பு இருந்துச்சுன்னா நம்ம ரோஸ்ட் பண்ணும்போது, தேங்காய் ரோஸ்ட் பண்ணும்போது அது கூட போட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அந்த கிரேவி டேஸ்ட்டு. ஓரளவுக்கு அந்த தக்காளி பேஸ்ட்டு அந்த இதெல்லாம் வந்து நல்லா மசாலாலாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுறணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பன்னீரை வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் சிம்லேயே வச்சிடணும். லைட்டாக பன்னீரோட அந்த கிரேவி மிக்ஸ் ஆகி கொஞ்சம் கொதித்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கி சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.